வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது செவ்வாய் கிரகத்தில் பிரம்மாண்ட புத்தர் சிலை இருப்பதாக நாசா வெளியிட்ட ஒரு அதிர்ச்சி தகவல் பற்றி தான். நாசாவின் curiosity rover எடுத்துள்ள புகைப்படம் ஒன்றில் செவ்வாய் கிரகத்தில் பிரம்மாண்ட புத்தர் சிலை போன்ற அமைப்பு தென்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விண்வெளியில் உள்ள மற்ற கோள்கள் மற்றும் பால்வழி குறித்து சர்வதேச அளவில் ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதிலும் குறிப்பாக செவ்வாயில் மனிதர்களை குடியேற்றுவது குறித்து ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பூமியிலிருந்து சுமார் 22 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செவ்வாய் கிரகத்தை ஆராய அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் செயற்கைக்கோளை அனுப்பியுள்ளன. இந்நிலையில் அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா செவ்வாய் கிரகத்தில் curiosity rover என்ற விண்கலத்தை இறக்கியுள்ளது. இந்த விண்கலமானது அங்கிருந்தபடி புகைப்படங்களை எடுத்து அனுப்பி வருகிறது. சமீபத்தில் தான் செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் இருப்பதை நாசா உறுதி செய்தது. அதன் மூலம் அங்கு மனிதர்கள் வாழ்வது சாத்தியமா என்பது குறித்த ஆராய்ச்சிகளும் நடந்து வருகின்றன. இதற்கிடையே கியூரியாசிட்டி எடுத்து அனுப்பும் புகைப்படங்களை நாசா இணையதளத்தில் வெளியிட்டு வருகிறது. இந்த புகைப்படங்களை ஆய்வு செய்யும் UFO அமைப்புகள் அதில் நண்டு, மனிதர்கள், பிரமிடு என பல்வேறு உருவங்கள் தென்படுவதாக அவ்வப்போது செய்தி வெளியிடுகின்றன. இந்த வகையில் சமீபத்தில் நாசா வெளியிட்ட செவ்வாய் கிரகத்தின் புகைப்படத்தில் பிரம்மாண்டமான புத்தர் சிலை ஒன்று இருப்பதாக வேற்று கிரகவாசிகள் குறித்து ஆய்வு செய்யும் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் அறிவார்ந்த வாழ்க்கை முறை அங்கு இருப்பதற்கான ஆதாரம் கிடைத்துள்ளதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது. மேலும் இதனை நாசா நம்மிடமிருந்து மறைக்க பார்க்கிறது எனவும் அந்த அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. புத்தர் சிலை. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது செவ்வாய் கிரகத்தில் பிரம்மாண்ட புத்தர் சிலை இருப்பதாக நாசா வெளியிட்ட ஒரு அதிர்ச்சி தகவல் பற்றி தான். நாசாவின் curiosity rover எடுத்துள்ள புகைப்படம் ஒன்றில் செவ்வாய் கிரகத்தில் பிரம்மாண்ட புத்தர் சிலை போன்ற அமைப்பு தென்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விண்வெளியில் உள்ள மற்ற கோள்கள் மற்றும் பால்வழி குறித்து சர்வதேச அளவில் ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதிலும் குறிப்பாக செவ்வாயில் மனிதர்களை குடியேற்றுவது குறித்து ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பூமியிலிருந்து சுமார் 22 கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செவ்வாய்